பல்லவர் காலத்தில் கல்வியும் இலக்கியமும். காஞ்சியில் இருந்த கடிகை, கடிகை அப்படின்னா என்ன அர்த்தம்னா மடாலயம் அல்லது கல்வி மையம் அப்படின்னு அர்த்தம். கடிகை அப்படின்னா மடாலயம் அல்லது கல்வி மையம் அப்படின்னு அர்த்தம். காஞ்சியில் இருந்த கடிகை பல்லவர் காலத்தில் புகழ்பெற்று விளங்கியது. பல்லவர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி புகழ்பெற்று விளங்கியது. அது இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தன்பால் ஈர்த்தது. இப்போ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கல்வி மையம் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டில் இருந்து கூட இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு வருவாங்க. அந்த மாதிரி வெளிநாடுகளில் இருந்து கூட காஞ்சியில் இருந்த கடிகை மடாலயம் கல்வி மையம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இருந்து கூட மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஈர்த்தது. அப்புறம் நியாய பாஷ்யா அப்படின்ற நூலை எழுதிய வஸ்தியாயர் காஞ்சி கடிகையில் ஆசிரியராக இருந்தார். இதை நோட் பண்ணிக்கோங்க. நியாய பாஷ்யா அப்படின்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா வஸ்தியாயர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூலை எழுதியிருக்கிறாரு. வஸ்தியாயர் எழுதிய நூல் எதுன்னு கேள்வி கேட்கலாம். கேட்டாங்கன்னா நியாய பாஷ்யா அப்படின்னு சொல்லணும். வஸ்தியாயர் எங்கு ஆசிரியராக இருந்தார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா காஞ்சி கடிகையில் ஆசிரியராக இருந்தார். இந்த ஒரு பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா இத்தனை கேள்விகள் வரும். அதனால அது எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்பவும் முக்கியமானது. தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வேடான தட்சிண சித்திரம் முதலாம் மகேந்திரவர்மனின் ஆட்சி காலத்தில் தொகுக்கப்பட்டது. தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வேடு எது அப்படின்னா தட்சிண சித்திரம் அப்படிங்கிறது. இது யாருடைய ஆட்சி காலத்தில் தொகுக்கப்பட்டது அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மனுடைய ஆட்சி காலத்தில் தொகுக்கப்பட்டது. அதாவது தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வேடு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருக்கக்கூடியது கிடையாது, அங்கங்க இருக்கக்கூடியது. அதாவது தென்னிந்திய ஓவியங்கள்னு சொல்லியாச்சு. சவுத் இந்தியாவில் இருக்கிற அந்த ஓவியங்கள்லாம் அங்கங்கே இருக்கும். சவுத் இந்தியானா எதை எதை எடுத்துக்கலாம் நம்ம? இப்போ இருக்கிற கர்நாடகம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாடு, இதெல்லாம் இந்த 5 மாநிலங்களையும் எடுத்துக்கலாம் இல்லையா? இந்த 5 மாநிலங்கள்லையும் இருந்த அந்த ஓவியங்கள் எல்லாத்தையும் ஒரே ஒரு புக்கா, ஒரே ஒரு ஏடா வந்து பார்த்தீங்கன்னா தொகுத்திருக்காங்க. யாருடைய ஆட்சி காலத்தில் அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மனுடைய ஆட்சி காலத்தில் தொகுத்திருக்காங்க. என்ன பேர்ல அப்படின்னா தட்சிண சித்திரம் அப்படின்ற பேர்ல தொகுத்திருக்காங்க. இது ஆக்சுவலாக என்னன்னா தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வேடு, இதுக்கு பேரு தட்சிண சித்திரம். இது எப்போ தொகுக்கப்பட்டது அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மனுடைய ஆட்சி காலத்துல தொகுக்கப்பட்டது. தொகுத்தவர் தொகுப்பித்தவர்னா யாரு அப்படின்னு இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த தொகுத்தவர்னா யாருன்னு தெரியலனா அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் வேறுபாடு அப்படின்னு போட்டு நான் கொடுத்துருக்கேன். அதில் போனீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் மாபெரும் சமஸ்கிருத அறிஞரான தண்டின் முதலாம் நரசிம்மவர்மனின் அவையை அலங்கரித்தார். மாபெரும் சமஸ்கிருத அறிஞரான தண்டின் யாருடைய அவையை அலங்கரித்தார் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மனுடைய அவையை வந்து பார்த்தீங்கன்னா அலங்கரித்தார். நரமிம்மவர்மன் அப்படின்னு போட்டிருக்காங்க. நரமிம்மவர்மன் இல்லை, நரசிம்மவர்மன். இதை இங்கே தப்பாக கொடுத்துருக்காங்க, அதை மாற்றிக்கலாம்.
மாபெரும் சமஸ்கிருத அறிஞரான தண்டின் யாருடைய அவையை அலங்கரித்தார் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மனுடைய அவையை அலங்கரித்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தசகுமார சரிதம் அப்படின்ற நூலையும் எழுதியிருக்காரு. மாபெரும் சமஸ்கிருத அறிஞரான தண்டின் எந்த நூலை எழுதினார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா தசகுமார சரிதம் அப்படின்ற நூலை வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காரு. இவர் யாருடைய அவையை அலங்கரித்தார் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மனுடைய அவையை அலங்கரித்தார். நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மற்றொரு சமஸ்கிருத அறிஞரான பாரவி சிம்ம விஷ்ணுவின் காலத்தில் வாழ்ந்தார். அதாவது மற்றொரு சமஸ்கிருத அறிஞர், இவர் ஒரு சமஸ்கிருத அறிஞர் தான், இவர் பேர் பாரவி. இவர் யாருடைய ஆட்சி காலத்தில் வாழ்ந்தார் அப்படின்னா சிம்ம விஷ்ணுவோடைய ஆட்சி காலத்தில் வாழ்ந்தார். இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா கிரார்தார் ஜூனியம் என்னும் வடமொழி காப்பியத்தை வந்து பார்த்தீங்கன்னா வடித்தார். கிரார்தார் ஜூனியம் அப்படின்ற வடமொழி காப்பியத்தை வடித்தவர் யாருன்னா பாரவி அப்படிங்கிறவர். இவர் சிம்ம விஷ்ணுவோடைய காலத்தில் வாழ்ந்திருக்காரு. அப்புறம் தமிழ் இலக்கியமும் வளர்ச்சி பெற்றிருந்தது. அந்த காலத்தில் நாயன்மார்களால் இயற்றப்பட்ட தேவாரமும் ஆழ்வார்களால் படைக்கப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தமும் பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியங்களாகும். பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியங்கள் எது எது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா நாயன்மார்களால் இயற்றப்பட்ட தேவாரமும் ஆழ்வார்களால் படைக்கப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தமும் தான் பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியங்கள். இப்போ நாயன்மார்களால் இயற்றப்பட்டது எது அப்படின்னா தேவாரம். அப்போ 4000 திவ்ய பிரபந்தம் யாரால இயற்றப்பட்டது அப்படின்னா ஆழ்வார்களால. இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்ட பெருந்தேவனார் மகாபாரதத்தை பாரத வெண்பா அப்படின்ற பேர்ல தமிழ்ல மொழிபெயர்த்திருக்காரு. அதாவது பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட சமய இலக்கியங்கள் என்னன்னு பார்த்தாச்சு. இப்போ இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்டவர் பெருந்தேவனார் அப்படிங்கிறவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மகாபாரதத்தை தமிழ்ல பாரத வெண்பா அப்படின்ற பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்திருக்காரு. பாரத வெண்பா என்னும் நூலை இயற்றியவர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா பெருந்தேவனார். எப்படி பண்ணார் அப்படின்னா மகாபாரதத்தை தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்து அந்த ஒரு புக்கை வந்து வெளியிட்டிருக்காரு பாரத வெண்பா அப்படின்னு. இவர் யாரால் ஆதரிக்கப்பட்டார் அப்படின்னா இரண்டாம் நந்திவர்மனால வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கப்பட்டிருக்காரு. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ அரசர்களுடைய கல்வியும் இலக்கியமும்.